உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். லட்சுமி சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு பெண் பத்திரிகையாளர் இருக்காங்க. செய்தி ஊடகங்கள்ல விவாத நிகழ்ச்சிகள்ல நிறைய பேர் அவங்கள பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துப்பீங்க. இவங்க தான் அவங்க. சமீபத்தில் ஒரு ஊடக நிகழ்ச்சியில அவங்க கலந்து கொள்ளும் போது அண்ணன் சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சியை குறித்தும் கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க. அது அவங்களுடைய உரிமை, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா அவங்க வைத்த குற்றச்சாட்டுகள் அது மாதிரி. அதுவும் இல்லாம அவங்க ஒரு சவாலும் விட்டுருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். வளர்ச்சியின் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷமா தேர்தலில் நிக்கிறாரு சீமானு, ஒரு தடவையாவது ஒரு எம்எல்ஏ சீட்டாவது ஜெயிச்சாங்களா, ஒரு 4 தொகுதியாவது ஜெயிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கறாங்க. முதல்ல இந்த விஷயத்துக்கு வருவோம். நீங்க கேட்கறதெல்லாம் கரெக்டு தான், நியாயம்தான். அண்ணன் சீமான் அவர்களுடைய விவசாய சின்னம் இருந்த போது அண்ணன் சீமான் அவருடைய சின்னத்தை மட்டும் மங்களாக வந்து அச்சடித்து மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு பண்ணாங்களே, அப்ப ஏதாவது நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்களா? மக்களிடத்துல எல்லாம் அந்த சின்னத்தை கொண்டு சேர்த்த பிறகு யாரோ ஒருவர் ஆந்திராவில் இருக்கிறவருக்கு அந்த சின்னத்தை கொடுத்து அவருக்கு காசும் கொடுத்து அவரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நிக்க வச்சு அண்ணன் சீமான் அவருடைய சின்னத்துக்கு அந்த சின்னத்துக்கும் குழப்பம் ஏற்படுத்தி அதுல வந்து நிறைய ஓட்டுகள் குறைஞ்சு போச்சு. அதை பத்தி நீங்க என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா? இதை பேசும்போது அதையும் பேசணும்ல. நான் மறுபடியும் மறுபடியும் அந்த சீமான் அவர்கள் சொல்றது அதுதான். நீங்க உண்மையிலுமே திமுக வந்து மிகப்பெரிய கட்சி அப்படின்னு சொன்னா, நாங்க 50 வருஷமா நாங்க கட்சி நடத்துறோம், இத்தனை தடவை ஆட்சி பண்ணிருக்கோம்னு சொல்றேன் உண்மைன்னா, கூட்டணி இல்லாமல் நின்று ஒரு ரூபா காசு கொடுக்காம நாம் தமிழர் கட்சி மாதிரியே நீங்க போட்டியிட்டா அப்ப யார் ஜெயிக்கிறாங்க அப்ப யார் தோக்குறாங்கன்னு பாக்கலாம்ல. அப்ப நீங்க கேள்வி கேட்கறது சரியா இருக்கும். போட்டியே இங்க சமமா இல்லையே. ஒருத்தன் வந்து ஒரு தொகுதிக்கு 100 கோடி செலவு பண்றான், ஒருத்தன் 1 லட்சம் கூட செலவு பண்ண முடியாம அது கஷ்டப்படுறாங்க போது அந்த போட்டி எப்படி சரியா இருக்கும்? எப்படி அவன் வெற்றி பெற முடியும்? ஒரு தடவை கூட திமுக காசு கொடுத்து ஓட்டெல்லாம் வாங்குறாங்களே, ஒரு தொகுதிக்கு 100 கோடி செலவு பண்றாங்களே, போட்டி சமமா இல்லையே அப்படின்னு ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க? அவங்க காசு கொடுத்துக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? வாக்குகளை விலை கொடுத்து அவங்க வாங்குறது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? சமமான போட்டி இருந்து நீங்க கேட்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. 50% ஆண்கள் 50% பெண்கள் அப்படின்னு இந்தியாவிலேயே கொடுக்கிற முதல் தலைவர் வந்து சீமான் மட்டும்தான். நீங்க ஒரு பெண் பத்திரிகையாளர் தானே, என்னைக்காவது மனம் திறந்து அதை பாராட்டிருக்கீங்களா? வெற்றி பெற வெற்றி பெறல, ஒரு பெண்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. பாராளுமன்ற தேர்தலே 50% இடஒதுக்கீடு, சட்டமன்ற தேர்தலில் 50% இடஒதுக்கீடு கொடுக்க ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். என்னைக்கு நீங்க இதை பாராட்டியிருக்கீங்க? ஒரு பெண் பத்திரிகையாளர் என்கிற முறையில எப்ப நீங்க இதை பாராட்டி இருக்கிறீங்க? அது மட்டும் இல்ல, இதுவரை கண்டுகொள்ளப்படாத தமிழ் சமுதாயங்கள், இந்த குயவர்கள், நாவிதர்கள், இப்படி வந்து ரொம்ப மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இனங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்து அவங்களை நிக்க வச்சது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். சமூக நீதி என்கிற பொறுப்புல வந்து என்னைக்கு நீங்க இதை பாராட்டி பேசிருக்கீங்க? அப்போ உங்களுக்கு பாராட்ட மனசே வராது. எதையோ ஒண்ணு கண்டுபிடிச்சு குற்றம் சொல்றதே உங்களுக்கு வேலையா இருக்குதுன்னு தான் நாங்க எடுத்துக்க வேண்டியதா இருக்குது. அப்புறம் வந்து ஒரு அபத்தமான கருத்தை அவங்க சொல்றாங்க. என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலில் சீமான் ஏன் போட்டியிடல அப்படின்றாங்க. அது வந்து புரியாம பேசுறாங்களா இல்ல என்னன்னே ஒண்ணும் புரியல. பாராளுமன்ற தேர்தலில் சீமான் ஏன் போட்டியிடல, அவங்க ஆளுங்க தானே போட்டிட்டாங்க, சீமான் போட்டிட்டு இருக்கணும்ல அப்படின்றாங்க. ஏங்க, இதுக்கு பல வருஷமாவே அவர் பதில் சொல்லிட்டாருங்க. ஏற்கனவே பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. என்னுடைய நோக்கம் வந்து நான் முதலமைச்சர் ஆகிறது, முதலமைச்சராகி இங்க இருக்கிற எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறேன், அதுதான் என்னோட நோக்கம்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அப்ப நீங்க திருப்பி கேட்கலாம், அப்ப ஏன் பாராளுமன்றத்துல நிக்கிறீங்கன்னு கேட்டா, பாராளுமன்றம் நிற்குது என்பது எங்களுடைய ஓட்டுகளை அதிகரிக்க, எங்கள் ஓட்டுகளை வந்து நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள, அதுவும் இல்லாம நாங்கள் வெற்றி பெற்றா பாராளுமன்றத்துல போய் இந்த தமிழகத்துக்குரிய உரிமைகளை கேட்க தான் நம்ம வந்து பாராளுமன்றத்துல போட்டிடுறோம். ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து சட்டமன்றத்திலையும் போட்டியிடணும் பாராளுமன்றத்திலையும் போட்டியிடணும் அப்படின்னு என்ன இருக்கா? அதெல்லாம் அண்ணா காலத்திலே முடிஞ்சு போச்சு. அறிஞர் அண்ணா ஒருத்தர் மட்டும்தான் சட்டமன்றத்திலையும் போட்டிட்டாரு, பாராளுமன்றத்திலையும் போட்டிட்டாரு. அவர் வந்து அந்த நேரத்துல வந்து அவருக்கு அப்படிதான் தோணுச்சு, எங்க நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்க நிக்கலாம்னு நின்னாரு. கடைசியில பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தல் வந்த உடனே சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனார். அப்படி எல்லாரும் செய்யணும் அவசியம் இல்லையே. எனக்கு தெரிஞ்ச அதுக்கப்புறம் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தமிழ்நாட்டுல சொல்றேன், வடக்கு வந்து நிறைய நடந்திருக்கு. மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், நிறைய தலைவர்கள் வந்து அகிலேஷ் யாதவ் வந்து நிறைய பேர் சட்டமன்றத்துக்கும் போட்டி போடுவாங்க, பாராளுமன்றத்துக்கும் போட்டி போடுவாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கு போட்டி போடுறவங்க சட்டமன்றத்துக்கு தான் போட்டி போடுவாங்க, பாராளுமன்றத்துக்கு போட்டி போடுறவங்க பாராளுமன்றத்துக்கு தான் போட்டி போடுவாங்க. இதெல்லாம் ஒரு குறையாங்க. ஒரு தனி மனிதன் பணபலம் இல்லாமல் பின்புலம் இல்லாமல் இத்தனை தடவை சின்னத்தை மாத்தி இவ்வளவு வந்து அவதூறுகளை அள்ளி வீசி இவ்வளவு பேர் வந்து எதிர்த்து போராடியும் கூட ஒருத்தன் வந்து தனி எந்த கூட்டணியும் இல்லாமல் வந்து 8% ஓட்டுக்கு மேல வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கிறானே, அதை பாராட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த மனசும் வர மாட்டேங்குது. அபத்தமான கருத்துக்கள். இத்தனை வருஷம் போட்டி போடுறீங்க, ஜெயிக்கவே இல்லை. சீமான் பாராளுமன்றத்துக்கு போட்டி போட வேண்டியதானே, ஏன் போட்டி போட மாட்டாரு அப்படின்றாங்க. இது நீங்க வந்து பெரிய பத்திரிகையாளர் தானா, இது நீங்க எப்படி பேசுறீங்கன்றது ஒண்ணும் புரியல. இது உங்களுடைய அறியாமையை தான் காட்டுதுன்னு தான் நாங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் கடைசியா ஒரு கருத்து சொல்றாங்க, இந்த தேர்தலுக்கு மேல வர்ற 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 8% ஓட்டுலாம் வராது, 4% ஓட்டு தான் வரும், இல்லைன்னா ரொம்ப குறையும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க, அவங்கள பார்த்து வச்சுக்கிங்களா? ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றாலோ அல்லது இதை விட கூடுதல் வாக்கு பெற்றாலோ நம்ம சகோதரர்கள் எல்லாம் அவங்க கேள்வி கேட்கணும். இதெல்லாம் வந்து நாங்க கடந்து போயிட மாட்டோம், இதெல்லாம் நாங்க பார்த்துதான் இருக்கிறோம். நிறைய பேர் அப்படிதான் சொன்னாங்க. முத முதல்ல தேர்தல் ஓட்டி போடும்போது உங்களுக்கு எல்லாம் வேட்பாளர் இருக்கா, வேட்பாளரே முதல்ல போட முடியாது அப்படின்னீங்க. அதுக்கப்புறமேல இந்த ஒரு 2% ஓட்டை தாண்ட மாட்டாருன்னு சொன்னாங்க. என்னென்ன சொன்னாங்க, அதெல்லாம் தாண்டி தானே மேல வந்திருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி தெளிவா போய் கொண்டிருக்கிறது, நாம் தமிழர் கட்சி சீராக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இத்தனை ஊழல், இத்தனை பணபலம், இத்தனை கூட்டணி பலம் எல்லாத்தையும் தாண்டி இவ்வளவு தூரம் வந்திருப்பதை நாங்கள் சாதனையாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து மிகச்சரியா எதுல போட்டி போடணும், எதுல போட்டி போடக்கூடாது, எதுல கரெக்டா இருக்கணும்னு போயிட்டு தான் இருக்காரு. அதனால நீங்கள் வந்து அரைவே கட்டத்தனமான இந்த மாதிரி கருத்துக்களை சொல்ல வேண்டாம் என்று தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.